ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Can a Boy and a Girl Friendship Survive season one episode எயிட்டை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியோ சியர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Can a Boy and a Girl Friendship Survive season one episode eight. நம்ம ஹீரோவோட சிஸ்டர் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு விட்றாங்க. நம்ம ஹீரோ வித்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. லாஸையும் நாட்ஸுமே நான் ஏற்றுக்கிட்ட சொல்ல, பட் நீங்கள் தான் கடை ஓனர் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லவோ சாக்குராவோ சரின்னு சொல்கிறா. நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணதுனால தானே உங்களுக்கு இந்த பிரச்சனை சாரின்னு இந்த பொண்ணுங்க வந்து சொல்கிறாங்க. இந்த சாரியா அவங்க யோ கிட்ட கேட்டிருக்கணும். பட் ஆனால் அவங்க மேலேயும் எந்த தப்பும் இல்லை. அவன் வருங்கால ஒய்ஃபா நான் தான் போய் அவனை சமாதானப்படுத்தணும், கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவ போய் பார்த்தா இந்த மாதிரிலாம் அடிக்காத அப்படின்னு நம்ம ஹீரோ சோகமாக கிளாஸ்க்குள்ளே போறான். இருக்கிற அவனை சீர பண்ணும் அப்படின்னு ஹீமாவரி யோசிக்கிறா. புரியுது, நீ ஏன் முன்னாடியே மன்னிப்பு கேட்ட, நீ இப்படிலாம் நடக்கணும்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கவும் நீ கோவமா இருந்தேன்னா என்ன வேணா அடிச்சுக்கோ அப்படின்னு மாக்கசிமா சொல்றான். அது எதையும் மாத்த போறது இல்ல, நீ இதை எதுக்காக செஞ்சங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீ என்னடா இவ்வளவு மெச்சூரா மாறிட்ட அப்படின்னு மாக்கசிமா ஷாக் ஆகும். நான் ஒர்க் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான். ஹீரோ நினைச்சு ஹீமாவரி என்ன வச்சு ரெண்டு பேரும் கவலைப்படுறாங்க. மேபி ஒரு வாரத்துக்கு அவனை எங்கேயாச்சும் வெளியே கூட்டிட்டு போவோம், அவனை ஃபர்ஸ்ட் நார்மல் படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்றா. இப்போதைக்கு அவனை அப்படியே தனியா விட்டுறேன்னு எனோச்சி சொல்றா. ஏன்னா நம்ம லவ் பண்ற ஒரு விஷயத்தினால நம்ம அஃபெக்ட் ஆனா அது ரொம்பவே காயப்படுத்தும், அந்த வழி எனக்கு தான் தெரியும்னு எனோச்சி சொல்லவும் சுச்சுவேஷனும் அந்த மாக்கசிமாவால தானே வந்துச்சு. மாக்கசிமா தானே உன் லவ் அட்வைசர், அப்ப அவன் உன்ட்ட முன்னாடியே இதை பத்தி சொல்லியிருப்பான்ல அப்படின்னு ஹீமாவரி கேட்கவும் எனக்கு இதை பத்திலாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றா. ரிட்டர்ன் ஆன அசசரிஸை நம்ம ஹீரோ வாங்கிட்டு வந்துட்டு இருக்கான். என்னோட யோ நீ நினைக்கிற அளவுக்கு வீக் கிடையாது அப்படின்னு ஹீமாவரி சொல்ல போய் இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி எனோச்சி டென்ஷன் ஆகுறா. நம்ம ரீசேல் பண்ண முடியாது, பட் அதுக்குன்னு வெட்டுறாத, தளர்ந்து போகாத அப்படின்னு ஹீமாவரி சொன்னா நம்ம அவங்கள ஸ்கேம் பண்ணிட்டோம்னு அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. கடன் இருந்தா இந்த மாதிரியே பிரச்சனை வரும்ல நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஏன் வீக்கெண்டுக்கு எங்கேயாச்சும் வெளியே போக கூடாது எனோச்சின்னு கேட்கவும் எனோச்சி ஆமான்னு சப்போர்ட் பண்றா. மறுக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படியே அசசரிஸ்க்கு தேவையானதை வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி முடிக்கிற வரைக்கும் இனி நான் அசசரிஸே பண்ண போறதில்ல நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். சும்மா ஜோக் பண்ணாதப்பான்னு ஹீமாவரி சொன்னா. சீரியஸா தான் சொல்றேன், ஸ்டூடெண்டா இருந்துட்டு பிசினஸ் மேனாக ட்ரை பண்ணிருக்க கூடாதுன்னு நம்ம ஹீரோ சொல்லவும் டீச்சரே தான் சொல்லிட்டார்ல, உன் ஆன்லைன் ஷாப்ல எந்த பிரச்சனையும் இல்ல, அதை நீ கண்டினியூ பண்ண வேண்டியதுன்னு வா கேட்டா. அந்த கடைக்கு ஓனர் நான் தான் இப்ப தெரிஞ்சுட்டு எல்லாரையும் மூஞ்சிக்கு பின்னாடி பேசுவாங்க, மொத்தமா இதை விட்டு போறேன்னு சொல்லலையே, ஜஸ்ட் என் கிராஜுவேஷன் முடிக்கிற வரைக்கும் சொல்லவும் கொஞ்சம் பொறுமையா யோசிப்பா. இந்த ஜோச கொடி அப்படின்னு வா கொடுக்கவும் வேணா நம்ம ஹீரோ தடுக்கிறான். தெரியாம அது நம்ம ஹீரோ மேல கொட்டிடுது. ஃபால்ட்டு தான், நீ தான் எல்லாத்தையும் நிறுத்தலாம்னு சொன்ன. நீ அசசரிஸை மேக் பண்ணும்போது உன் கண் தான் இருக்கிறதுலே பிரைட்டஸ்டா இருக்கும், உனக்கு தேவையான ஹெல்ப் எதுனாலும் நான் பண்றேன், இதை நிறுத்தாத அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அசசரிஸை நான் மேக் பண்ணலைன்னா நான் ஒர்த்லெஸ் அப்படி தானே நம்ம ஹீரோ கேட்கவும் நான் அப்படி சொல்லலை, நம்ம ஸ்டோரை ஆரம்பிக்கணும்லன்னு கேட்கவோ ஸ்டோரை ஓப்பன் பண்றது என்னோட ட்ரீம், ஃபோர்ஸ் பண்ற ரைட் யாருக்கோ கிடையாது நம்ம ஹீரோ சொன்னோம். இது உனக்கு முக்கியம் இல்லைல்ல நம்ம தூர போடலான்னு போகும்போது அவளால அதை போட முடியல. ஹிமாவரி அங்கிருந்து போயிருந்தா. இப்போ எனோச்சி மட்டும் தான் நம்ம ஹீரோக்கு சப்போர்ட்டுக்கு கூட உட்காந்துருக்கா. ஹிமாவரி டின்னர் ரெடி ஆயிடுச்சுன்னு அவங்க அண்ணன் வந்து கூப்பிடுறான். ஏன் என்னோட ட்ரெஸ் மாத்தில அப்செட்டா இருக்கியான்னு கேட்கவும் கிராஜுவேஷன் வரைக்கும் யோ இனி அசசரிஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான்னு சொல்லவும் அவன் சோகமா இருக்கும்போது நீ அவனை இவ்வளவு புஷ் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் பட் இதுதான் யோவோட பேஷன், ஒருவேளை அவன் அதை இழந்துட்டாம்னா அப்படின்னு ஹீமாவரி கேட்கவும் இப்பதான் உனக்கு எல்லாமே புரிய வந்திருக்குல்ல, யோவா அந்த மாதிரி பண்ணது கரெக்டான விஷயம் தான், பொய் சொல்லாதன்னு சொன்னது ஒன்ன நீயே ஏமாத்திக்கிடாதன்னு தான் சொல்லியிருந்தேன்.
அப் நீ தான்
பட் ஆனா இந்த டயத்துல நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு நீ அவன்கிட்ட எதுவும் பண்ணாத. இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும்போது அவனே தான் அதுல இருந்து எந்திரிச்சு வரணும். அப்பதான் அவன் இன்னும் ஸ்ட்ராங்காகவும் கிரியேட்டிவாகவும் வருவான். ஏன்னா ஃபியூச்சர்ல அவனுக்கு இதை விட பெரிய ப்ராப்ளங்கள்லாம் வரலாம்.
என்
ஏன்னா ப்ராப்ளம் ஆனாலே ப்ராப்ளம் தானே. அப்போ இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்குலாம் அவன் உடஞ்சு போகக்கூடாது. பட் அவனோட பார்ட்னரா நீ பண்றதுக்கு சில கடமைகள் இருக்கு. பெஸ்ட் ஃப்ரெண்டா யோ ஒன்னு ரொம்பவே ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்கான்.
க
அதே மாதிரி தான் அவனும் சரீஸ்னு வரும்போது நீ அவனை ரொம்பவே ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்க.
சச ர
ரீஸ்னு வந்துட்டா நீ இல்லாம அவன் கண்டிப்பா அதை பண்ண மாட்டான்.
அவன்
திரும்ப எந்திரிச்சு வர்றது உன்னோட கையில தான் இருக்கு. உண்மையிலேயே யோக்கும் உனக்கும் டெஸ்டினி ஒன்னா இருந்ததுன்னா கண்டிப்பா அவன் உனக்காக இதுல இருந்து மீண்டு வருவான் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்லியிருப்பான்.
உனக்கு நான்
அவ்வளோ தூரம் பேசியிருக்க கூடாது நம்ம ஹீரோ சாரி கேட்கவும் என்ன என்னாச்சியும் உங்க அக்கா சாக்கராவோ சொன்னாங்க. நீ ஒர்க் பண்ணுவியான்னு கேட்கவோ இல்லை நான் ஒர்க் பண்ண மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான்.
ர
ஓகே அதை தான் நீ ஆசைப்படுறேன்னா எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ர
கிராஜுவேஷன் வரைக்கும் எப்போ நீ நீ என்கிட்ட பேசாத, நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாதுன்னு சொல்லவும் நேற்று பண்ணதுக்கு நான் தான் சாரி கேட்டெல்லாம் நம்ம ஹீரோ சொன்னா. ஆனா கிராஜுவேஷன் முடிகிற வரைக்கும் நீ குட் பண்ண போறேன்னு தானே சொல்றணுங்கிறது நம்ம ரெண்டு பேரோட கனவு தான்.
ர
பாதியில விட்டுட்டு போறது என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லைங்கிறத சொல்ற மாதிரி நான் எனோச்சி மாதிரி ஆப்டிமிஸ்டிக்கா கைண்டாலாம் நடந்துக்கிட எனக்கு தெரியாது.
இல்லாம
நான் ஓனாவே கடையை ஆரம்பிச்சுக்கிடுவேன்னு சொல்லிட்டு பா கிளம்புறா. ஸ்கூல் முடிஞ்ச அப்புறம் நம்ம ஹீரோ ஸ்கூல்ல உட்காந்து சீரிஸை மேக் பண்றது இல்ல.
இது
பட் ஹீமாவரி அந்த பூக்கள் எல்லாம் பாத்துக்கிட்டு அவ அந்த வேலையை இன்னும் கண்டினியூ பண்றா. இப்போ எனோச்சி நம்ம ஹீரோ கூட க்ளோஸ் ஆகி நம்ம ஹீரோக்கு சப்போர்ட்டிவா இருக்கா. நம்ம ஹீரோக்கு வீடியோ கேம் பிடிச்சிருக்கு, அவ்வளோ சேர்ந்து நம்ம ஹீரோ கூட ட்ரை பண்றா. அட்லீஸ்ட் அதுல ஒரு பர்சனை கொன்ன அப்புறம் தான்ப்பா நிம்மதியா ஃபீல் ஆகுதுன்னு எனோச்சி சொல்றேன்.
என
எனக்கும் தான் நம்ம ஹீரோ சொல்லவும் நீ நல்லாவே போய் சொல்ற.
அ
அக்சசரிஸை மேக் பண்ணும்போது உன் முகத்துல இருக்கிற சந்தோஷம் கேம் விளையாடும் போது இல்லைன்னு சொல்லவும் அதெல்லாம் போன வாரம் வரைக்கும் தான், இப்போ எனக்கு கேம் தான் பிடிச்சிருக்கு நம்ம ஹீரோ சொல்லவும் அசசரிஸ் உனக்கு சாதாரண விஷயமா இருந்தா ரெண்டு வருஷம் ஹீமாவரி கூட சேர்ந்து நீ அதை பண்ணியிருக்க மாட்டே. ரெண்டு பேருக்கும் நான் நம்பர் ஒன் ஆகணும்னு இருக்கேன் அப்படின்னு வா சொல்லவும் உண்மையிலேயே எரிச்சலை தான் உண்டு பண்ற எனோச்சி அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா.
உங்க உன் இப்ப
நீ என்கிட்ட ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்ட, ஹீமாவரிக்கு க்ளோஸ் ஆகுற மாதிரி எனக்கு இப்போதான் ஃபீல் ஆகுது. நீ போய் சொல்லும் போது ஆப்வியஸ்லி என்னால் கண்டுபிடிக்க முடியும். இப்படிலாம் பேசினா உன்னைய வரத்த நானும் தனியா போயிருவேன்னு பாக்குறியா அப்படின்னு எனோச்சி கேட்கவும் உன்ட்ட நான் ஒன்று கேட்கலாமா நம்ம ஹீரோ கூட்டிட்டு போய் ஒரு அசசரியை காமிக்கிறேன்.
அ யா
ஹீமாவரிக்காக பண்ணியான்னு கேட்கவும் ஃபர்ஸ்ட் நான் இதை ரியலைஸ் பண்ணல, பட் ஆனால் நான் எந்த அசசரியை மேக் பண்ணாலும் அது ஹீமாவரிக்காக பண்றது மாதிரி தான் இருக்கு. யாரும் ஃபர்ஸ்ட் என்ன கண்டுக்கிடல, ஹீமாவரி மட்டும் தான் என்ன கண்டுக்கிட்டா. அவளை என் கூடவே வச்சிருக்கணும்னு தான் நான் அசசரிஸே பண்ண ஆரம்பிச்சேன்.
நான்
பண்ற எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னு என் சிஸ்டர் சொன்னாங்க. அதனால தான் புதுசாக ரொமான்டிக்காக ஹார்ட் பிரேக்கிங்காக ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சேன். கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி என்னால் இதை பண்ண முடியல, ஹீமாவரிக்காக மட்டும்தான் என்னால் இதை பண்ண முடியுது. இது நான் கஸ்டமர்ஸ்க்கு பண்ணுற துரோகம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல அதனால தான் அசசரிஸ் பண்ணுறதை விட்டுறலாம்னு நினச்சி நம்ம ஹீரோ சொல்லவும் நீ தேவையில்லாமல் ஓவர் திங்க் பண்ணுறியோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு எனர்ஜி சொல்லவும் நீ ரொம்பவே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
சொல்லிட்டு அது
நான் என்ன ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னு வா கேட்கவும் அவளுக்கும் ஹெல்ப் பண்ணுற பேண்ட்லேயும் இருக்கு.
அப் இவ
நான் ரிஜெக்ட் பண்ண அப்புறமும் எப்படி தான் அவ்வளோ ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கியோ நம்ம ஹீரோ கேட்டேன்.
என்
ஃபேமிலி ஸ்டோருக்கு நான் ஹெல்ப் பண்ணும் பிடிச்சி பண்ணல, பேண்டுமே வந்துட்டு என் ஃப்ரெண்டு கூப்பிட்டாலேன்னு போனா அப்பப்பா அதான் கட் அடிச்சுட்டு வந்துருத்தேன்.
த
ஹீமாவரிக்கிட்ட எனக்கு தோத்து போக விருப்பம் இல்லை, நான் மட்டும்தான் உன்னை வச்சுக்கிடணும்னு நினைக்கிறேன். கேட்க உனக்கு இது கிரீப்பியாக இருக்கலாம், பட் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ என் பேரை சொல்லும் போது வால் ரொம்பவே பிரைட் ஆகும் அப்படின்னு வா சொல்றா.
து ஃபிஃப்த்
இந்த டைம் இது ப்ரப்போஸ் பண்றலன்னு எனோச்சி கேட்கவும் பட் சாரி நம்ம ஹீரோ சொல்லி ஹீமாவரிக்காக பண்ற அசசரிஸ் மற்றவங்களையும் ஹாப்பியாக ஆக்குச்சுன்னா அதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
த அசசரிஸ்
பண்றதுல உனக்கு விருப்பம் இல்லாம வேற ஏதாச்சும் விருப்பம் இருந்தாலும் அதுலயும் நான் அவன் கூட ஜாயின் பண்ணுவேன். ஸோ நீ எதை சூஸ் பண்ண போற அப்படின்னு சொல்லி அவ கேட்கவும் ஹீமாவரி இல்லாத ஒரு லைஃப் என்னால் அதை யோசிச்சு பார்க்க முடியல நம்ம ஹீரோ சொல்லிட்டு சாரி என்ன மட்டும்னு சொல்லவும் இப்போ மேபி நான் ஹீமாவரியோட பின்னாடி இருக்கலாம், பட் கூடிய சீக்கிரம் கேட்ச் அப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வா கிளம்புறா. வெளியாளுங்கெல்லாம் உள்ள அலௌடு கிடையாது அப்படின்னு ஹீமாவரி சொல்லவும் நான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றான். நீ அசசரி மேக் பண்ணலன்னா மன்னிப்புலாம் கிடையாதுடா அப்படின்னு வா சொல்றேன். நான் உன்னை மன்னிக்கணும்னா நீ அதுக்கு மாசத்துல ஒரு நாள் ஹீமாவரி டே கிஸ் பிராக்டிஸ் அப்படின்னு வா ஆரம்பிக்கவும் முதல்ல அவன் சொல்ல வந்ததை தெளிவா கேளு அப்படின்னு சொல்லி எனோச்சி பிடிச்சி திட்டுற. யோ நான் வந்துட்டு ஒரு உண்மையை சொல்லணும், டோக்கியோ போகிற நான் அவன்கிட்ட சொன்னது போய் தான், நான் உண்மையிலேயே டோக்கியோ போகிற பிளான்ல இல்லை, இதில் உன்னை பிளாக்மெயில் பண்ணதான் அப்படி பண்ணேன்னு சொல்லவும் அது உண்மையோ இல்லையோ பட் அசசரிஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு உன் கூட டோக்கியோ வர நான் ரெடியாக தான் இருந்தேன்.
அந்த ஏன்னா
நான் என் லைஃப்ல எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது நீ தான் ஹீமாவரி நம்ம ஹீரோ சொல்லவும் ஹீமாவரி தான் தலையிலே எடுத்து தண்ணியை ஊற்றிக்கிற, பட் நீ அசசரிஸ் பண்ணுறதை பார்க்கறதுல தான் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கும், திரும்பவும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு வா கேட்கவும் நான் இதை லேட்டராக தான் ரியலைஸ் பண்ணேன், ஒன்றை ஹாப்பி ஆக்கணுங்கிறதுக்காக தான் நான் அசசரிஸே பண்ண ஆரம்பிச்சேன், உனக்கு ஏற்ற மாதிரி தான் எனக்கு பண்ண முடியுது, கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி பண்ண முடியல, கில்ட்டியாக ஃபீல் ஆகி தான் விட்டுறலான்னு பார்த்தேன்னு சொல்லவும் ஹாஹா நான் உன் கூட இருக்கணும்னு நீ அவ்வளோ ஆசைப்படுறியா, சரி நீ எவ்வளோ இவ்வளோ ஆசைப்பட்டதுனால நான் உன்னை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு வா சொல்கிறா.
ஹிம் உனக்கு பா சரி வழக்க
வழக்கத்தை விட நீ ஏன் இவ்வளோ வெக்கப்பட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோ கேட்குறேன். உனக்கு நான் அவ்வளோ பிடிக்கும்னா என் கூட டேட்டிங் வரியா அப்படின்னு சொல்லி வா கேட்குறா. யார் கூடனாலும் சரி பட் உன் கூட போக மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவோ பஹாஹான்னு வா சிரிச்சிட்டு இருக்கா.
சம்மரம்
மரம் முடிய போகுது, எல்லா பிரச்சனையும் நார்மல் ஆச்சுன்னு பார்த்தா எனோச்சியோட சிஸ்டர் வந்திருக்கா, அவளை பிக் பண்றதுக்கு மாக்கசிமா போறான்.
என் நீங்க
நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்களான்னு கேட்டா இல்ல உங்க ஸ்கூல்ல என்னோட நேமை யூஸ் பண்ண அந்த ஜூனியரை திட்டுறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லுவோம். அப்ப நானும் அதுல ஜாயின் பண்ணிக்கலாமான்னு மாக்கசிமா கேட்கறேன். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. எனோச்சியோட சிஸ்டர் குரேஹா வந்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் தான் பிரச்சனைகளும் ரொம்பவே பெருசும் ஆக போகுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.